அகத்தீஸ்வரரை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ வாழ்க்கையிலே அனைத்து வளமும் நலமும் பெருகும்.
Taste Daily. Taste the Daily.
வாழ்க்கையில என்ன செயல் செய்தாலும் சரி, திருப்பியும் முதலிலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியதெல்லாம் இந்த குருவினுடைய தோஷத்தினாலே வரக்கூடியது. உலகத்திலே எப்பெரும் தோஷங்கள் ஆயினும் முதலிலே அவை நீங்க வேண்டும் என்றால் குருவின் திருப்பாதத்தை மனதிலே நினைக்க வேண்டும். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்துவம், வசித்துவம் என்றெல்லாம் 8 வித சித்துக்களும் 64 வகையான சிறு சிறு விளையாட்டுக்களும் கற்று பல்வேறு நிலை தவங்களை முடித்துவிட்டு வந்தார்கள். குரு என்பவர் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்றும் சேர்ந்த நிலை. தர்சனம், ஸ்பர்சனம், சம்பாஷணம் இது மூன்றும் கிடைத்து விட்டாலே சகல கோயில்களுக்கும் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே Aanmeegaglitz நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். ஓம் சக்தி. ஒரு சப்தம் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆமாம், அது குற்றாலத்திலே அகத்தியர் மற்றும் அன்னை Lopamudra யின் ஆசிரமம். மீண்டும் சப்தம் ஒலிக்கிறது. ஓம் சக்தி. சுற்றி இருப்பவர்களெல்லாம் அகத்தியரை வேண்டி வணங்குகிறார்கள். ஐயா, அகத்தீஸ்வரரை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அன்னை Lopamudra மற்றும் அகத்தீஸ்வரரை நினைத்த மாத்திரத்திலேயே வாழ்க்கையிலே அனைத்து வளமும் நலமும் பெருகும் என்பது ஒரு சத்தியம். எனவே ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணிட்டு இருக்கீங்க. எனவே தான் 18 சித்தர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய அகத்தீஸ்வரரின் இந்த கதையை கேட்கிறீர்கள். சில கதைகளை கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவை நீங்கி சந்தோஷத்தை தந்துவிடும். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த கதையானது யார் யார் ஜாதகத்திலே குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்கிறதோ, சிலருக்கு குரு என்பது 6, 8, 12 மறைந்திருக்கலாம். சிலருக்கோ குரு மகரத்திலே நீச்சமாக இருக்கலாம். சிலருக்கோ குரு ராகுவுடனோ கேதுவுடனோ அரவு கிரகங்களுடன் சேர்ந்திருக்கலாம். சிலருக்கோ குருவில் இருந்து 6, 8, 12 சந்திரன் மறைந்திருக்கலாம். அல்லது சந்திரனிலிருந்து 6, 8, 12 குரு மறைந்திருக்கலாம். இதெல்லாம் ஒரு விதத்தில் சகட தோஷம்னு கூட சொல்லுவாங்க.
வாழ்க்கையில் என்ன செயல் செய்தாலும் சரி, திருப்பியும் முதலிலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியதெல்லாம் இந்த குருவினுடைய தோஷத்தினாலே வரக்கூடியது. இந்த அத்தனை தோஷத்தையும் நீக்கி அன்னை ஆதிபராசக்தியின் அருளாலே சந்தோஷமாக மாற்றக்கூடியது தற்பொழுது அகத்தீஸ்வரர் மற்றும் Lopamudra யை பற்றி நான் சொல்லக்கூடிய இந்த தகவல். ஒரு காலகட்டத்திலே அகத்தியர் ஆசிரமத்திலே தவம் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அன்னை ஆதிபராசக்தியை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஓம் சக்தி என்ற நாமம் பெருகிக் கொண்டிருக்கிறது. அகத்தியர் வருகிறார். அகத்தியர் குருமுனி குருமுனி என்றெல்லாம் அனைவராலும் போற்றப்படக்கூடியவர், பாராட்டப்படக்கூடியவர். அந்த அகத்தீஸ்வரர் அன்னை பராசக்தியை வழிபட்டுவிட்டு தன் மனைவியுடன் பேசிக்கொண்டிருக்கிறார். சீடர்களுக்கு குருவின் சிறப்பு தெரியுமா என்று அங்கே சொல்கிறார். ஐயா, எனக்கு புரியலை ஐயா. இப்பொழுது உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உலகத்திலே எப்பெரும் தோஷங்கள் ஆயினும் முதலிலே அவை நீங்க வேண்டும் என்றால் குருவின் திருப்பாதத்தை மனதிலே நினைக்க வேண்டும். குருவின் திருமுகத்தை நினைத்தாலோ நீங்கள் செய்த 7 ஜென்ம கர்ம வினையும் நீங்கிவிடும். உங்களுக்கு முக்தி Moksha என்ற நிலைகள் சித்தித்துவிடும். அதே போல குருவின் வார்த்தைகளை அவ்வப்பொழுது கேட்க வேண்டும். குரு ஒரு மந்திரத்தை தவறாக சொன்னாலும் அந்த மந்திரம் குரு சொன்ன வார்த்தை என்று நம்பி மனதிலே உள்வாங்கி குரு சொல்லிவிட்டார் என்று அவ்வப்போது எண்ணி அவரை வணங்க வேண்டும். இந்த நற்பண்புகள் எல்லாம் இருந்துவிட்டால் அம்மா Lopamudra யே இந்த உலகத்திலே கஷ்டங்களே இருக்காது. எனினும் இது கலியுகம் துவங்க போகின்ற நேரம். எனவே தான் மக்கள் மாயையில் மயங்கிவிட்டனர், குருவின் மகிமை உணராமல். அவ்வப்பொழுது குருவை புறம் பேசுவது, குருவை எள்ளி நகையாடுவது, குருவின் செயல்களை சந்தேகிப்பது. ஆமாப்பா குரு என்னப்பா இப்படி புதுசாக உடைய உடுத்திட்டு சுத்திட்டு இருக்காரே, இந்த நவீன நிலையிலே இருக்கிறாரே, இவரெல்லாம் ஒரு குருவா என்று கேலி பேசுவது, இதெல்லாம் அநேக ஆயிரம் பாப சாப தோஷங்களை தந்துவிடும். கலியுகத்திலே இது போன்ற நிலைகள் தோன்றிக் கொண்டிருக்கும். எனவே குருவின் மகிமையை யார் உணர்கிறாரோ, குருவை போற்றுகிறாரோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிறப்பை நீ அறிவாயா என்றார். உடனே அம்மா Lopamudra சொன்னார்கள், அப்படியா ஐயனே அகத்தீசனே, உலகத்திலேயே ஈஸ்வர பட்டம் என்பது சிலருக்குத்தான் உண்டு. ஈஸ்வரா என்று சொன்னால் பரமேஸ்வரனை குறிக்கும், அதே போல் அசுரர்களில் ராவணேஸ்வரனை குறிக்கும், தேவதைகள் என்று சொன்னால் நந்திகேஸ்வரனை குறிக்கும். அதே போல கலியுகத்திலே எங்கும் அருளக்கூடிய அகத்தீஸ்வரனாகிய உங்களைத்தான் குறிக்கும். என் ஐயனே, எனக்கு கணவனாக வாய்த்தீரே, பெரும் பாக்கியம் செய்தேன் என்று சக்தி ஸ்வரூபமான அந்த அன்னை Lopamudra சொல்ல அவர் சொன்னார், கண்ணே லோபாமுத்திரா, இந்த உலகத்திலே தேவையான ஞானத்தை ஒருவன் எப்பொழுது பெறுவான் என்று இப்பொழுது ஒரு திருவிளையாடலை காட்டுகின்றேன் என்றார்.
அங்கே அன்று 99 மாணவர்கள் இருந்தார்கள். ஒவ்வொரு தேசத்திலும் இருந்த வந்த ஒவ்வேறு சித்தர்கள், ஒவ்வொருவரும் கலை, கல்வி, ஞானம் ஆகியவற்றில் சிறந்தவர்கள். ஒவ்வொருவருக்கும் ஜோதிடம், வானசாஸ்திரம், ரசவாதம் போன்ற பல்வேறு சித்துக்களின் நிலையறிந்து அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்துவம், வசித்துவம் என்றெல்லாம் 8 வித சித்துக்களும் 64 வகையான சிறு சிறு விளையாட்டுக்களும் கற்று பல்வேறு நிலை தவங்களை முடித்துவிட்டு வந்தார்கள். வந்ததும் Lopamudra யிடம் சொன்னார், இந்த 99 பேரையும் கூப்பிடுமா அப்படின்னார். 99 பேரும் வந்தாங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் டல்லான ஸ்டூடெண்ட்டு. நாம் எப்போவுமே என்னென்னா யாரையும் அவர்களது திறனை குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. எனினும் அந்த 99ல் ஒருத்தரை மட்டும் எல்லாரும் சற்று குறைவான ஒரு படிக்கும் திறனுடைய மாணவர் என்று வைத்திருந்தார்கள். உடனே அந்த 99 பேரிடமும் கேட்டார், உங்களுக்கு தர வேண்டிய வேதம், வேதாந்தம், சித்தாந்தம் போன்ற அனைத்தும் சொல்லித் தந்து விட்டேன். பர அபர வித்தைகளை சொல்லித் தந்து விட்டேன். பல்வேறு சித்தின் நிலைகளும் காட்டிவிட்டேன். எனினும் உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய விருப்பப்படுகிறேன் என்றார். உடனே குருவே அப்படின்னாங்க. உடனே அவர் சொன்னார், உங்களுக்கு யாருக்கு என்ன ஆசை இருக்கிறது அப்படின்னார். அப்போது அவர் கேட்டார், முதலில் இருக்கக்கூடிய மாணவர், ஐயா, ஒரு 3000 கிலோமீட்டர் தொலைவில், 3000 காதமைல் தொலைவில் ஒரு திருத்தலம் இருக்கிறது. அங்கே சென்று நான் இறைவனை வழிபட வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய இறை வடிவத்தை வழிபட வேண்டும்னார். அப்படியே ஆகட்டும்னு ஒரு மந்திரத்தை சொன்னார். அவர் மறைந்தார். இரண்டாம் மாணவரும் அவருக்கு தெரிந்த திருத்தலத்தை சொன்னார், அவரும் மறைந்தார். இவ்வாறு போயிட்டுருக்கு. 98 மாணவர்கள் முடிந்ததும் 99வது மாணவனை அழைத்தார். உனக்கு என்னப்பா வேணும்னார். உடனே இவர் சொன்னார், ஐயனே, அப்பனே, அகத்தீஸ்வரா, குருமுனியே, குருமுனியே, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். எனக்கு உன்னோட திருப்பாதத்தை தரிசித்து விட்டேன். என் குருவுக்கு சேவை செய்யணும். என்ன காரணம் காரியம் கற்றவை கற்பவை அனைத்தும் நற்கரிசை நாரணன் என்று சொல்லுவதைப் போல நீயே தானுமால் அயனாக விளங்குகின்றாய். குரு என்பவர் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்றும் சேர்ந்த நிலை. எனக்கு உனக்கு சேவை செய்வதை விட வேறு பெரும் பாக்கியங்கள் வேண்டாம், எங்கும் செல்ல வேண்டாம். எனக்கு என் குருவின் பாத தீர்த்தமே சகல தீர்த்தத்திற்கும் சமானம். உன் திருமுகமே எனக்கு சகல வேதங்களுக்கும் சமானம். உன் திருவாக்கே போதும், உன் திருவார்த்தை போதும். குருவே, உன்னை காட்டிலும் எனக்கு வேறொரு பொருள் இல்லை. தெளிவு குருவின் திருமேனிக்கானல், தெளிவு குருவின் திருமேனி திருநாமம் செப்பல். குருவோட பேரை சொன்னா கூட புண்ணியம். அப்பப்போ எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ நாம் குருவாக நினைக்கக்கூடிய அந்த மகானின் பெயரை மீண்டும் மீண்டும் குரு வாழ்க, குரு நன்றாய் வாழ்க, குருவே துணை என்று மனதார சொல்ல வேண்டும். அதுபோல நான் சொல்லுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
உங்களுடைய சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். குருவின் அருகாமை வேண்டும், குருவின் எனக்கு நாமம் வேண்டும், இதை தவிர வேறு வேண்டாம் என்றார். நாம் சொல்லுவோம் ஸ்பர்ஷனம் சம்பாஷணம் என்றெல்லாம். ஒரு குரு வரார், உங்களை பார்க்கிறார், உங்களிடம் பேசுகிறார். தர்சனம், ஸ்பர்ஷனம், சம்பாஷணம் இது மூன்றும் கிடைத்து விட்டாலே சகல கோயில்களுக்கும் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும், சகல தேவதைகளையும் ஆராதனை செய்த புண்ணியம் கிடைக்கும், நவ கிரகங்களும் அருளத் துவங்கிவிடும், எப்பேற்பட்ட வறுமையாயினும் நீங்க துவங்கிவிடும். குருவின் ஒவ்வொரு செயலிலும் ஒரு காரணம் உண்டு, காரியம் உண்டு. உங்கள் வினைகளை தீர்ப்பதற்காக, உங்கள் வாழ்க்கையிலே ஏற்றத்தை, மாற்றத்தை, முன்னேற்றத்தை தருவதற்காக அந்த அன்னை ஆதிபராசக்தியின் அருளாலே குரு உங்களுடன் நடத்தக்கூடிய திருவிளையாடல் என்ற ஒவ்வொரு செயலையும் உணரத் துவங்கிவிட்டால் நீங்கள் வாழ்க்கையிலே அடையப்போகிற வெற்றி என்பது வரலாறு பேசும். நீங்கள் குருவின் வரலாற்றை படித்தாலும் சரி, உங்கள் குருவை நினைத்தாலும் சரி, உங்கள் வரலாறை வருங்காலத்திலே உலகம் பேசத் துவங்கும். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், எனக்கு என் குருவை சேவை செய்வதை விட வேறு பாக்கியம் வேண்டாம் ஐயானார். உடனே அந்த கணமே அங்கே அன்னை ஆதிபராசக்தி தோன்றிவிட்டாள். அப்பா, உலகத்திலே மிகப்பெரிய ஞானத்தை நீ அடைந்து விட்டாய். குரு என்பவர் இருளை நீக்குபவர் என்ற பதத்தை தருவது. குருவை யார் போற்றுகிறானோ அவனை உலகம் போற்றத் துவங்கும், உன்னையும் உலகம் போற்றத் துவங்கும். இனி நீ போகநாதன் என்று அழைக்கப்படுவாய். சித்தர்களுக்கு சித்தனாக விளங்கக்கூடிய போகநாத பெருமான் என்று அழைக்கப்படுவாய். தண்டாயுத பாணியின் அருள் நிலைகளை நீயே ஸ்தாபிதம் செய்வாய். உன் பெயரை சொன்னாலும் வினை நீங்கும், வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சுணக்கம் நீங்கும், பிணக்கம் நீங்கும், எப்பேற்பட்ட நோயாயினும் நீக்கக்கூடிய வல்லமையை பெற்று விடுவாய். உன்னிடம் காலத்தின் ஞானமும் சேர்ந்துவிடும், மூலிகைகளின் ஞானமும் சேர்ந்துவிடும். மூத்தோர் முனிவர் அனைவரும் போற்றக்கூடிய நிலை அடைவாய். யார் ஒருவர் இந்த கதையை கேட்டால் கூட, இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அகத்தியருக்கும் போகருக்கும் நடந்த இந்த சம்பாஷணை கதையை கேட்டால் கூட அவர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் ஏற்பட்டுவிடும். வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட நோயாயினும் வினையாயினும் எப்பேற்பட்ட வறுமையாயினும் அந்த அன்னை ஆதிபராசக்தியின் பேரருட்கருணையினாலே, அகத்தியரின் பேரருட்கருணையினாலே போகப்பெருமான் பல்வேறு நலன்களை புரிந்து விடுவான். அந்த தண்டாயுத பாணியே வீட்டில் வந்து உங்களுக்கு நலம் தர துவங்கி விடுவான். நாம் எப்பவுமே குருவை போற்ற வேண்டும். புலிப்பாணியும் கோரக்க சித்தரும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அம்மா பராசக்தி, என்னதொரு பாக்கியம் செய்தோம், என் குருநாதர் போகநாதனே சரணம் என்று அவரிடம் பணிந்து வணங்கினார்கள். வாழ்க்கையில எப்பெல்லாம் குருவை போற்றுகின்றோமோ, குருவின் பெயரை சொல்கின்றோமோ, குருவின் திருவுருவை சிந்திக்கின்றோமோ, குருவின் திருப்பாதத்தை போற்றுகின்றோமோ, குருவின் திருப்பாதத்திற்கு நாம் அபிஷேகம் செய்கின்றோமோ, அனைத்து தீர்த்தங்களுக்கும் சென்று வந்த புண்ணியம் அக்கணமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுவிடும்.
குருவின் செயலை சந்தேகிப்பதோ குருவின் பெயரை நக்கலாக பேசுறதெல்லாம் பெரிய தோஷம் என்பதை கலியுகத்திலே உணர வேண்டும். நாம் எத்தனையோ பரிகாரங்கள் செய்கின்றோம், 1008 ஆலயங்களுக்கு செய்கின்றோம். எனினும் ஏன் நமக்கு ஒரு மந்திர சித்தி ஏற்படவில்லை, ஏன் நமக்கு ஞானம் சித்திக்கவில்லை என்பதையெல்லாம் உணரும் பொழுது குருவை போற்ற வேண்டும். அதிலும் பலர் கேட்கக்கூடிய ஒரு நிலைகள், ஐயா என் குருவை நான் எப்படி கண்டுபிடிப்பது? நீங்கள் உங்கள் குருவை கண்டுபிடிக்க முடியாதுங்க. குரு தான் உங்களை கண்டுபிடிக்கணும். கம்பெனி தான் உங்களுக்கு வேலை தரணும். நீங்கள் கம்பெனிக்கு போய் எந்த கம்பெனின்னு தேர்ந்தெடுக்க முடியாது. அதுபோல் உங்கள் குருநாதர் உங்கள் வாழ்க்கையில் வருவார், உங்களை தேர்ந்தெடுப்பார், உங்களை செயல்படுத்துவார். குருவை நீங்கள் செயல்படுத்தக்கூடாது. குரு தான் உங்களை உங்கள் கர்ம வினைக்கேற்ப நல்வினைகள் செய்ய செயல்படுத்துவார். அதை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது முக்திக்கும் மோட்சத்திற்கும் வழிவகிக்கும். அது இறைவனை காட்டக்கூடிய அற்புத பேராற்றல் என்பது குரு ஒருவருக்கே உண்டு. மற்ற எந்த வழிவகையாலும் எந்த தேவதை வழிபாட்டாலும் இறை நிலையை உணர்வது சிரமம். எனவே தான் Bogar வழியிலே அனைவரும் குருவை போற்றுங்கள். நாகுரோரதிகம் நாகுரோரதிகம் என்று சிவனே மும்முறை சொல்லிய வார்த்தை. குருவை காட்டிலும் வேறொரு பொருள் சிறந்ததல்ல. அனுதினமும் ஓம் குரவே நமக என்று சொல்லுங்கள். நடக்கக்கூடிய அற்புதத்தை காலம் சொல்லும். சிவசிவ.
Taste Daily. Taste the Daily.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.